ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோட தம்ப்நெயில் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எஸ், இன்றைக்கி நம்ம சேனலோட 50th video friends இது. இந்த 50th வீடியோன்னு சொல்லும்போது எனக்கு வந்து இது குட்டி ஆச்சரியம் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் நினச்சி கூட பார்க்கல எப்படி நான் 50th video வரைக்கும் வந்து தாங்குவேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து ரொம்ப ஷையான டைப் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50th video வந்து ரீச் ஆனதுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இந்த ஹாப்பியான மூமெண்ட்டில் நான் வந்து என்னோட டீம் மெம்பர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இல்லை. இப்போ இந்த 50th வீடியோவில் அவங்க 3 பேரை பற்றியும் நான் கொஞ்சமாக சொல்லிக்கிறேன். என்னென்னா, ஃபர்ஸ்ட் என்னோட கேமராமேன் ஆனந்த், அதுக்கப்புறம் என்னோட எடிட்டர் தமிழ், அதுக்கப்புறம் என்னோட வீடியோ பார்ட்னர் ரகு. இவங்க 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக ரொம்ப ரொம்ப உழைச்சிருக்காங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் பண்ணணுன்னு நிறையா ஆசைகள் இருந்துச்சு. பட் அதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து பேசிக்கலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாஸ்தி பேச மாட்டேன். நான் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரோவர்ட். ஸோ இவங்க வந்து என்ன மச்சி நீ பண்ணுடா, உன்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்து என்னை மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, என் சேனலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து ரகு வந்து என் கூட ட்ராவல் பண்ணியிருப்பான் நிறையா வீடியோஸில். அவன் வந்து அவனுக்கு வீக்லி ஒரே ஒரு நாள் தான் லீவ் இருக்கும். அப்போ கூட அவன் எனக்காக மச்சி நான் இருக்கேன்டா அவன் கூட, உன்னை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற வரைக்கும் நான் வந்து உனக்காக துணையாக நிற்பேன், உன் கூட வந்து நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக வந்து நின்னான். ஸோ மச்சி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸா. இந்த டைமில் thanks சொல்லி நான் வந்து உன்னை பிரிக்க விரும்பலை. எனக்கு தெரியும் நீ கோவப்படுவேன்னு, பட் I love you மச்சி. அதுக்கப்புறம் நம்ம கேமராமேன் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் யூடியூப் இப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்குன்னு சொன்னது நான் அவன்கிட்ட தான். ஸோ அவன் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னான், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நான் உங்க கூட துணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வார்த்தையே எனக்கு போதும். அதுக்கப்புறம் நம்ம எடிட்டர் தமிழ், அவனை பற்றி நான் என்ன சொல்ல, நான் எல்லாமே வந்து ஓகே ஆயிடுச்சு. அடுத்தது வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாது. ஸோ அந்த டைமில் தான் மச்சி நான் இருக்கேன்டா, உனக்கு என்னடா வேணும், மைக் வேணுமா, இந்தா மைக் வாங்கிக்கோ, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் என்னை மோட்டிவேட் பண்ணி விட்டான் பையன். நீ பண்ணுடா மச்சி, நாங்கள் இருக்கோடா உனக்கு துணைக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை இவங்க 3 பேரும் அப்படியே கை தாங்கி கூப்பிட்டு வந்துட்டாங்க எவ்வளோ தூரம்.
எனக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மக்களாகிய நீங்கள் நாங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து இன்னைக்கு வர எங்களுக்கு வேற லெவலில் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த அளவுக்கு சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. பட் நீங்கள் வந்து வேற லெவல், நம்ம தளபதி சொல்கிற மாதிரி வேற லெவல். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் என்னோட டீம் மெம்பர்ஸ் உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. மக்களே, நான் உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு வந்து எப்படி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்களோ அதே மாதிரி இனியும் நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பண்ணுவீங்க. மக்களே, நீங்கள் யார் யாரையோ வாழ வைக்கிறீங்க. டெல்லியில் இருக்கிற தமிழ் பையன், எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் தமிழ் பசங்க, வந்தாரா வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு அவர் சொல்லுவாங்க. எங்களை வாழ வைக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக வாழ வைப்பீங்க. ஒரு விஷயம் மறந்துட்டேன். ஆமாம், என்ன சொல்ல நினச்சேன் அப்படின்னா, இந்த 50th வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் வைக்கலாம்னு நினச்சேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எடிட்டரான தமிழ் அவனுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் வைக்கலாம்னு நினச்சேன். அது வந்து என்ன சர்ப்ரைஸ், நான் அந்த சர்ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் என்ன தவிர யாருக்குமே தெரியாது, கேமராமேனுக்கும் தெரியாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம எடிட்டருக்கு கால் பண்ண போகிறேன். கால் பண்ணி அவங்ககிட்ட பேச போகிறேன். பேசி அந்த சர்ப்ரைஸ் என்னங்கிறத நான் ரிவீல் பண்ண போகிறேன். ரிவீல் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கும் தெரிஞ்சிடும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் அவனுக்கு கால் பண்ணிக்கிறேன். அவன் வேற எந்த மூடில் இருப்பான்னு தெரியாது, சும்மாவே என்ன பச்சை பச்சையாக திட்டுவான். நான் வேற காலையிலேருந்து அவனுக்கு நிறையா வாட்டி ஃபோன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடிட் பண்ணு எடிட் பண்ணுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உனக்கு கால் பண்ணிக்கிறேன். ராமச்சி, ஐயோ, வீடியோ கால் பண்ணுறதுக்கு ஆடியோ கால் பண்ணுறேன். அடா பாவி, கட் பண்ணிட்டானே. இவனுக்கு திமிரை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சேனலோட ஓனர் நான் வந்து கால் பண்ணுறேன், எடுக்க மாட்டான். இவனை வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு ரெண்டாவது வாட்டி கால் பண்ணிக்கலாம். ஏன் காலே பிக் பண்ண மாட்டான் அவன். இவனுக்கு என்ன தெனாவட்டு இருக்கணும். இருங்க, இவனை வச்சு செய்கிறேன் வீடியோவில். நான் வச்சு என்னடா பண்ற?
பையனை புடிங்கிட்டு இருக்கிறேன்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
பாரு, உன் வீடியோ தான் பண்ணிட்டு இருக்கிறேன். 3 நாளா எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். என் வேலையும் செஞ்சுக்கிட்டு உன் வேலையும் செய்யணும்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா வச்சு. சரி ஓகே, நான் 3 நாளா உனக்கு நான் வந்து ஒரு இம்பார்ட்டன்டா எனக்கு வந்து இந்த காமெடி பிட்ஸ் எடுத்து தாடா அப்படின்னு சொன்னேன்ல, ஏதாவது நீ செஞ்சியா?
ஆமா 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 மச்சி.
இப்ப வந்து இப்ப எதுக்கு காலையில இருந்து 5 முறை போன் பண்ணிட்டேன்.
சரி, நீ நான் சொல் அப்ப அப்ப.
இப்ப எனக்கு எதுக்கு போன் பண்ணிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும் மச்சான். அந்த கலர் கிரேடிங் ஒழுங்கா பாத்துக்கோடா, ஃபேஸ் கொஞ்சம் நல்லா பிரைட்டா தெரியணும், நீ இருக்கிறதானே காட்ட முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
டேய் மச்சி மச்சி, நான் அதை பத்தி பேச மச்சி, நான் அதை பத்தி பேச வரலடா மச்சி.
என்கிட்ட இருந்து ஒரு விஷயம் பண்றேன், பின்னாடி பேக்ரவுண்ட் எல்லாம் செம்மையா காட்டிடுறேன். இல்ல இல்ல, இங்க முதல்ல நான் சொல்றது முதல்ல கேளு. அவனுக்கு என்னடான்னா காலையில இருந்து 4-5 முறை போன் பண்ணிட்டேன், ஒருத்தனும் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க.
மச்சி
அவ்வளவு பிஸியா இருக்கிறீங்களாடா?
இல்ல மச்சி, நான் சொல்ல வந்த விஷயமே வேறடா.
இல்லடா, என்ன
தயவு செஞ்சு சொல்றதை கேளு மச்சி. மச்சி மச்சி
அப்புறமா நீ வந்து சொல்லு மச்சி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறாங்க மச்சான், அந்த வீடியோ எப்படா ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகுடா அப்படின்னு.
மச்சி டேய்
நீங்களே எடுத்து தந்தாடா மச்சான் இங்க நான் ரிலீஸ் பண்ண முடியும் உன்னோட வீடியோவை.
சரி மச்சி, சரி சரி மச்சி, டேய் மச்சி மச்சி டேய்
எத்தனை நாள்ரா எல்லாமே நான் இங்க எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு ஒரு நாளே பண்ணணும்னா எவ்வளவு கஷ்டம்.
இல்ல இல்ல எனக்கு ஒரு
சரி அதெல்லாம் விடு, அதெல்லாம் விடு.
மச்சி, நீ படுற கஷ்டம் எனக்கு புரியுதுடா. டேய் மச்சான் பப்ளிக்டா, டேய் மச்சான் பப்ளிக்.
என்ன மச்சான் பப்ளிக், என்ன மச்சான் பப்ளிக்? எவ்வளவு நாள் என் உசுரை கொடுத்து எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எதனா ஒரு வீடியோ இது வரையும் ஹிட் ஆயிருக்கா? இல்ல நம்ம நல்ல நல்ல கண்டென்ட் பண்றோம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க மச்சி செமையா பண்றாங்க, அது எல்லாம் பண்றாங்க.
ஓ
சரியா அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு முறை ஒழுங்கா வந்து கமெண்ட் பண்ண சொல்றான், லைக் பண்ணி ஷேர் பண்ண சொல்லுவேன்.
மச்சி மச்சி
எதனா ஒரு வீடியோ ஒரு 10 ஷேர் போயிருக்கடா அவனது.
மச்சி
பெருசா பேசிக்க ஒவ்வொரு நாளும் அந்த வீடியோல வந்து என் ஃப்ரெண்ட் வந்து அவன் அப்படி சொன்னா இப்படி சொன்னான்.
மச்சி பொறுமைடா மச்சி, பொறுமை. ஹார்ட் பஸ்ட் அவுட் ஆயிர போகுது மச்சி, ஹார்ட் பஸ்ட் அவுட் ஆயிர போகுது மச்சி.
பொறுமையா இருக்கு பிடிக்கல எனக்கு வந்து அப்படியே ரொம்ப இதா இருக்கு.
மச்சி மச்சி உன்னை கெஞ்சி கேக்குறேன்டா, உன் கைய காலா நினைச்சு கேக்குறேன், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு மச்சி, ப்ளீஸ் மச்சி.
நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் நல்லா தான் இருக்கிறேன். இப்ப என்னன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேளு, சீக்கிரம் சொல்லித்தாலே எனக்கு இங்க வேலை இருக்கு சார். சீரியஸா ப்ளீஸ் சார், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
எனக்கு தெரியும் மச்சி நீ எவ்வளவு பிஸின்னு, நீ லண்டன்ல வேற இருக்கிற, எங்களை விட அதிகமா பிஸியா இருப்ப, கடை வேற பாத்துக்கிற, அதெல்லாம் தெரியும் மச்சி எனக்கு.
அடிச்சு அடிச்சு விடு, அடிச்சு விடு. சரி நீ பேசுறிய தவிர சொல்ல வந்த விஷயத்தை சீக்கிரம் சொல்றா.
ஒண்ணும் இல்ல மச்சி,
டேய்
நீ சொல்ல விட்டாதானடா,
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
எனக்கு வேற அடிக்கடி மறந்து போகணும் தெரியும்ல, என்ன சொல்ல விடு. ஒண்ணும் இல்ல மச்சி,
சரி சரி சரி.
நம்ம வந்து 50th video வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தோம்ல, உனக்கு ஆல்ரெடி தெரியும் நம்ம 49 வீடியோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த வீடியோ வந்து 50th video வந்து பண்ணலான்னு இருந்தோன்னு இல்லையா?
ஆமா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மச்சான், 50வது வீடியோல வந்துட்டேன். ஓகே, என்ன மாதிரி அதான் பாப்பாவோட வீடியோ அது ரிலீஸ் பண்ணிடலாம்டா.
டேய்
அதானே நெக்ஸ்ட் வீடியோ, அது பண்ணிடலாம்.
இல்ல,
இல்ல இல்ல, நீ ஒரு வேலை பண்ண, இந்த வீடியோ நான் எடிட் பண்ண மாட்டேன், அவங்ககிட்ட சொல்லு, அவங்க வந்து எடிட் பண்ணிடுவான்.
நீங்க யார வேற எடிட் பண்ணுங்க, ஆனா மச்சி நான் வந்து சொல்ல வந்த விஷயமே வேற. நம்ம 50th வீடியோக்கு பிளான் பண்ணியிருந்தோம்ல, இப்போ அந்த 50th வீடியோவோட ஷூட்டிங் தான் போய்கிட்டு இருக்கு மச்சி இப்போ.
என்னது? ஆமா, புரியல.
இல்ல மச்சி, நம்ம 50th video வந்து பிளான் பண்ணியிருந்தோம்ல வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு, நீ வந்து நினைச்ச பாப்பாவோட வீடியோ போடணும்னு சொன்னல, ஆனா பாப்பாவோட வீடியோ கிடையாது மச்சி.
ஆமா ஆமா.
நான் வந்து வேற ஒரு விஷயம் பிளான் பண்ணியிருந்தேன், அது வந்து உனக்காக பிளான் பண்ணியிருந்தேன்.
ஏய், எனக்காகவே போடு போடு போடு.
ஆமா உண்மையான சொல்றேன்.
என்ன மாதிரி
டேய் இப்பதான் தெரியுது உனக்கு ரகு மாதிரி கண்ணு தெரியாதுல்ல, கண்ணாடி போட்டிருக்கேன், இங்க பாரு மைக் தெரியுதா?
நான் மைக் கவனிக்கல மச்சான். நான் வந்து நான் உன் ஃபேஸ பார்த்து தான் பேசிட்டு இருக்கிறேன்.
எனக்கு தெரியும், நீ என் மேல இருந்த கடுப்புல என்ன வந்து திட்டிக்கிட்டே இருந்த, அது எனக்கு தெரியுது.
சொல்லு.
அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
நான் என்ன சொல்றேன்னா மச்சி,
ஆனா என்ன தெரியுமா, இப்பதான் கொஞ்சம் மனசு கொஞ்சம் வந்து ஆறுதலா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன் உண்மையாலுமே. சொல்லு
நான் தான்டா ஃபீல் பண்ணும் ஒன்னு கேமரால கொண்டு வந்து அசிங்கப்பட்டது. இங்க வந்து பாத்தீங்கன்னா மச்சி 50th வீடியோட ஷூட் போய்கிட்டு இருக்கு.
சொல்லு.
சரியா? நீ பேசுனது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருச்சு. இனி நீ தப்பிக்கவே முடியாது. ஆடியன்ஸ்க்கு தெரிஞ்சு போச்சு நீ எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே ஹோல்டு பண்ண, அப்படியே அந்த சிரிப்புல ஹோல்டு பண்ண சொல்றேன்.
அடிக்கிறாங்களே என்ன.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
ஒண்ணும் இல்ல மச்சி, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு மச்சி. என்ன தெரியுமா? நான் வந்து ஆஸ் யூஷுவல் நான் உனக்கு கால் பண்ணேன். அன்னைக்கு நீ வந்து பிஸியா இருந்திருக்க போல இருக்கு. அண்ணி வந்து கால் பிக் பண்ணாங்க. சரியா? கால் பிக் பண்ணி
என்ன சொன்ன? கழுவி கழுவி ஊத்திருப்பான்ல உன் கால் நல்லா இல்ல, கழுவி கழுவி ஊத்திருப்பான்.
அப்படி கழுவி ஊத்திருந்தா கூட பரவாயில்லையே மச்சி. அவங்க வந்து 4 வார்த்தை தான் பேசினாங்க.
என்ன நடந்துச்சு?
அந்த 4 வார்த்தை என்ன 4 நாளா தூங்க விடல மச்சி. என்ன ஆச்சுன்னா, ஆமா மச்சி
என்னடா சொல்ற?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
சொல்றத கேளு ஃபர்ஸ்ட், மக்களை நீங்களும் கேளுங்க. என்னன்னா, நான் கால் பண்ணேன். கால் பண்ணி நான் எப்படி ram பேசுறேன்னு சொன்னேன். ஓ, நீங்க தான் ராமா?
ராமன் சொன்ன ராமன் சொன்ன உடனே கிளி கிளி கிழிச்சிருப்பா. அது மட்டும் உண்மை.
ஆமா ஆமா, நீங்க தான்.
அது எனக்கே தெரியும். ஏன்னா எனக்கே இங்க கிளி, எனக்கே இங்க கிளி இருக்குது.
டேய் அதிக பிரசங்கி, என்ன பேச விடுறா. கொஞ்சம் பேச சொன்னா பக்க பக்கமா பேசுறான்.
சரி சரி
சரியா?
சரி, ஓகே. இப்ப என்ன, நீ உண்மையிலேயே ஷூட் பண்ணிட்டு இருக்கியா இல்ல சும்மா எங்கிட்ட பேசிட்டு இருக்கியா?
டேய் மச்சி, உண்மையாலே ஷூட் போய்கிட்டு இருக்கிறா, பேச விடுறா. நான் வேற அடிக்கிற வெயில்ல வேர்த்து விறுவிறுத்து பேசிட்டு இருக்கேன்.
சரி ஓகே, சரி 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 சரி, ஓகே ஓகே, சரி ஓகே.
நான் அன்னைக்கு கால் பண்ணேன். அண்ணி வந்து நீங்க தான் ராமான்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. இப்ப எல்லாம் வந்து தமிழ் என்னை விட அதிகமா உங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்றான், உங்களுக்கு உங்க கூடயே கால்லயே இருக்கான். அப்படி ரெண்டு பேரும் என்னதான் பேசுவீங்க? ரெண்டு பேரும் என்ன லவ் பண்றீங்களா? பேசாம நீங்க வந்து அவன
ஐயோ ஐயோ,
அந்த வழி எனக்கு தானே தெரியும். மச்சான். உண்மையாவே சொல்ல போனா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. நம்ம ரொம்ப ரொம்ப பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்கள்கிட்ட கால்ல இருக்கிறது வந்து நம்மளுக்கு மட்டும்தான் தெரியுது, வெளியில இருக்கிறவங்க வந்து வேற மாதிரி நினைக்கிறாங்க. ஓகேவா? ஆனா நீ ரொம்ப ஆபத்தானவன் மச்சான், உன்னை தவிர்க்கணும்.
டேய் மச்சி, அந்த ஒரு பிரச்சனைக்காக தான் நான் வந்து ஒரு சொல்யூஷன் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்கேன். என்னன்னா, நான் வந்து ஒன்ன வீடியோல கொண்டு வரதா முடிவு பண்ணிட்டேன்.
என்ன மாதிரி எங்கிட்ட கேக்குறீங்களா?
என்ன மாதிரினா இந்த மாதிரிதான். இப்ப இப்ப கொண்டு வந்திருக்கல.
நீயா முடிவு பண்ணிட்டா இல்ல ஓகே, அதான் என்கிட்ட கேட்கணும் நீ.
நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன்ல, ஏன்னா இதுக்கு முன்னாடி உன்ட்ட நான் நிறைய வாட்டி ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கேன், மச்சி வாடா வீடியோல கொஞ்சம் வந்துட்டு போடா அப்படின்னு.
என்ன மாதிரி வீடியோ பண்ண போற?
எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு நொண்டி சாக்கு சொல்லிடுவேன். ஸோ அதனாலேயே நான் வந்து இந்த வீடியோவை வந்து ஒரு உனக்கு வந்து ஒரு சர்ப்ரைசிங்கா வச்சேன். ஸோ ஆடியன்ஸ் முன்னாடி நீ வந்து எஸ்கேப் ஆக முடியாதுல்ல. ஸோ அதனாலதான் மக்களே இப்போ உங்க முன்னாடியே கேக்குறேன் மச்சி, இனி நீயும் நானும் சேர்ந்து வீடியோ பண்ண போறோம், சரியா?
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
சரி ஓகே. இல்ல இது என்ன மாதிரி வீடியோ இருக்க போகுது? இந்த ஒரு வீடியோ மட்டும் தானே, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். சரி சொல்லு.
இல்ல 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 இல்ல, நான் மக்கள் கிட்ட சொல்லியிருந்தேன் ஒரு சர்ப்ரைஸ் ஒண்ணு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நார்மலி நம்ம இப்போ ஃபோன் கால்ல பேசுறப்போ நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம்ல, ஃப்ரெண்ட்ஷிப், ரிலேஷன்ஷிப்ல இருந்து நிறைய விஷயங்கள், எஜுகேஷன் சிஸ்டம் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம்.
ஆமா,
ஸோ அதுவே வந்து நம்ம நார்மலா போன்ல பேசுறதுக்கும் அதுவே வந்து ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் பண்றது ஒரு வீடியோவா எடுத்து போடுறதுக்கும் எப்படி இருக்கு யோசிக்கும் போதே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்ம மக்களுக்கு பாக்குறவங்களுக்கு.
நல்லா இருக்கு, நல்லாதான் இருக்கு. ஆனா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து போட்டு.
என்னன்னா இந்த சிங்கிள் வீடியோ எடிட் பண்றது கிழிஞ்சிட்டு இருக்குது. சரியா? தங்கு வேற அந்து போச்சு.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு.
ஆனா இப்படி டபுள் டபுள் ஸ்கிரீன்ல வந்து நான் இங்க நீ அங்க மச்சான், அதெல்லாம் செம பெரிய டாஸ்கா. அதெல்லாம் எப்படி பண்றது? ஓ, அது கொஞ்சம் கஷ்டமானதுதான் உண்மையாலுமே.
மச்சி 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 ஜெயிக்கணும்னா போராடிதான் ஆகணும், சரியா? இது நீ சொன்ன வார்த்தை தான், நீயே பின்வாங்காத, சரியா? இப்ப வந்து பாரு, நான் இது வந்து நீ டிஸ்டர்ப் பண்ணாத, நான் பேசுவேன், நீ பேசக்கூடாது,
இல்ல இல்ல, நான் பின்வாங்கல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
சரியா? இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக் ஷோவா இருக்க போகுது. நல்லா இருக்குல்ல? டாக் ஷோன்னு சொல்லும் போதே கேச்சிங்கா இருக்கு. சோ இந்த ஷோவோட ஒரு பேர் கூட நான்
அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு. போட்டோம் சொல்லு.
இல்ல வச்சு நான் வந்து இந்த டாக் ஷோக்கு ஒரு பேர் கூட வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? டாக் ஷோவோட டைட்டில் வந்து என்னன்னா,
அது எனக்கு தெரியும், எனக்கு முதல்ல நீ பிளான் பண்ணி தான் வந்துருப்ப எல்லாம். சொல்லு.
டாக் ஷோவோட பேர் வந்து talk show with Tamil and Ram. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு மக்களே?
செமையா இருக்கு மச்சி. ஆனா உண்மையிலுமே நல்லா தான் இருக்கு,
நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. செமையா இருக்கு. ஆனா அந்த ஆடியன்ஸுக்கிட்டே ஒரு முறை கேட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டோம், அப்ப இறங்கணும்னா இறங்கிடலாம்,
சோ
சரிங்க ஐயா, இது சாத்தியம்னா நான் தயார்.
இறங்கிடலாம்.
ஆமா மக்களே, சோ
ஆனா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டியான டாஸ்க்.
நான் வந்து இதை மக்கள் கிட்ட அப்புறமா பேசிக்கிறேன்.
ஓகே,
50th video இது நம்ம சேனலோடது. ஸோ நீயும் வந்து நம்ம மக்களுக்கு thanks சொல்லிடுறா, ஏன்னா அவங்க இல்லாம நாம இல்லை.
ஓகே ஓகே, கட்டாயம் கட்டாயம் கட்டாயமா thanks சொல்லிடுறேன். ஓகே சரியா?
ஆ
Okay friends, thank you.
Hello friends, thank you. இத்தனை நாள் எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு. இந்த வீடியோ 50வது வீடியோன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் எனக்கு ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப ஸ்பெஷல் thanks கொடுக்கணும். ஒன்று எங்களோட கேமராமேன் ஆனந்த். அவன் வந்து ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து இப்போ வரையும் இருக்கிறான். அவன் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கிறான் அந்த வீடியோஸ்லாம் எங்களுக்கு ப்ராப்பராக ஷூட் பண்ணி தரதில்ல. ஸ்டார்டிங்கில் கொஞ்சோண்டு அவனுக்கு கைட் பண்ண வேண்டியதாக இருந்தது. இப்போ சில இதுகள் அவனாகவே பிக்கப் பண்ணி அவனே எல்லா இன்புட்டும் போட்டு இப்போ எடிட்டிங்கில் கூட ஹெல்ப் பண்ணுறான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு இன்னொன்று வந்து என்னோடய ஃப்ரெண்ட் ரகு. நாங்கள் ஸ்டார்டிங்கில் யாருமே இல்லை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வீடியோவில் அப்படின்னும் போது ரகு வந்தான். ஸோ அண்ட் அவனோட சில நாட்கள் ஜேர்னி செம்மையாக இருந்தது. அவனோட வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருந்திருக்கும் எல்லா வீடியோ ஹோப்ஃபுல்லி. அண்ட் இதே மாதிரி இனி வர்ற வீடியோஸ்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. இனி வேறு மாதிரி செஞ்சிடலாம். Wait for it. Thank you.
Okay okay friends, அப்புறமா நான் அப்புறமா பாக்குறேன் உங்களை எல்லாத்தையும் இந்த டாக் ஷோல மீட் பண்றேன். ஓகே மச்சான்? அதுக்கு முதல்ல ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ நீயே எடிட் பண்ணிட்டு மறந்துடாம கடைசியில அந்த கலர் கிரேடிங் எல்லாம் கொஞ்ச நேரம் போட்டுறேன்.
போடா திட்டி நல்லா வாயில
சரியா? இனி நீ உனக்கு தெரியும் அந்த வழி என்ன மாதிரி கலர் கிரேடிங் எல்லாம் போடுறதுன்னு. இந்த வீடியோ நீங்களே எடிட் பண்ணிருங்க. ஓகே பாய்.
மச்சி, கருப்பு அழகண்டா.
அதுக்கப்புறம் என்ன? சரி, ஓகே ஓகே ஓகே, போடு போடு போடு.
சரி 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 சரி, பாய் பாய் பாய்.
Bye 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 bye.
அப்பா அப்பா மக்களே முடியல.
ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
இதுக்கு தான் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பிளான் பண்ணிட்டு பண்ணணும்னு சொல்லுவாங்க. பிளான் பண்ணாம பண்ணா எப்படி தான் நடக்கும்?
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
நான் வந்து இவனுக்கு 50th வீடியோல சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா அவன் வந்து என்னை வச்சு செஞ்சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பார்த்தீங்களே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல. நீங்களும் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ram வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கான், ஜாலியாக இருக்கான், வீடியோலாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிஹைண்ட் the camera பார்த்தீங்களா, என்னோட நிலைமை இப்படி தான். என்னோட டீம் மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ரகம். இவனுங்க கிட்ட நான் படுற அவஸ்தை இருக்குதே, ஐயோ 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 ஐயோ.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவன் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. ஐயோ.
அதை வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சரி, அந்த வலி வந்து வேறு டிபார்ட்மெண்ட், அதை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம்.
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம சேனலில் நம்ம ஹோம் டவுன் சீரீஸோட வீடியோஸ்க்கு நீங்கள் வேறு லெவலில் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. So thank you so much for that. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோம் டவுன் சீரீஸ் வீடியோஸில் இன்னும் ஃபியூ வீடியோஸ் வந்து பாக்கி இருக்குது. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாக் ஷோ வந்து கண்டினியூ பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவன் வந்து எப்படி சரவடியாக வெடிக்கிறான்னு சொல்லிட்டு. நானும் தமிழும் வேறு லெவலில் ஃபன் பண்ண போகிறோம், நிறையா விஷயங்கள் பற்றி பேச போகிறோம், சரிங்களா? அண்ட் அதை தவிர நான் எப்பயுமே நார்மலாக பண்ணுற vlogs எல்லாமே கண்டினியூஸாக போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இனி வீடியோஸ் முன்னாடிக்கு இன்னும் அதிகமாக வரும். ஸோ இந்த டாக் ஷோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். I hope இந்த முயற்சியை வந்து நீங்கள் பாராட்டுவீங்கன்னு, ஒரு நாள் கண்டிப்பாக பாராட்டுவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கும் எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. And என்னோட team members, love you Anand, love you Tamil, love you Raghu, love you all, love you audience. So friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்கும் தான், பிடிச்சிருக்கும்ல? எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ அப்படி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனல் Ram's Vision அதை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? So see you all in the next video guys. அது வரைக்கும் love you all, tata, bye bye, take care. See you all in the next video guys. Bye bye. Thalapathy style இப்படி தானே? ஆ, இப்படி தானா? எப்படி? <laughs> Bye bye.